Welcome back to our channel. இது உங்கள் VKEDITS, நான் உங்கள் விகே. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? நான் விரும்பியது காதலை, அவளது உடலை அல்ல. மனதை உருக்கும் ஒரு உண்மையான காதல் கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு ரியல் இன்சிடென்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஓகேங்களா? இந்த மாதிரி real incident love story. So அந்த ஒரு வீடியோவுக்கு செம்மையான சூப்பரான சப்போர்ட் கொடுத்தீங்க. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, அந்த பெல் ஐக்கானை தூக்கி ஆல்ல போட்டுருங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இவரோட நேம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சச்சின். இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் தான் வசிச்சுக்கிட்டு வராங்க. ஓகேங்களா? அந்த பொண்ணோட பேர் பார்த்தீங்கன்னா பவ்யா அப்படிங்கிறது அந்த பொண்ணோட பேர். ஓகேங்களா? இந்த தம்பதியினர் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் கதை மக்கள் இடையில ஒரு நெகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இவங்களோட லவ் ஸ்டோரி ஒரு மக்கள் இடையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு நெகிழ்ச்சி ஏற்படுத்தி ஸோ மக்களோட மனசில் இன்றும் நிலச்சி நின்றுட்டு இருக்கு. அப்படி என்னடா பண்ணாங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த காலத்துல இப்படி ஒரு காதல் காவியமா அப்படின்னு சொல்லி மெய்சில் இருக்கிற வகையில் தான் இந்த ஜோடிகள் இருந்திருக்காங்க. அப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஓகேங்களா? கேரளா மாநிலத்தில் இவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சேம் காலேஜ் சேம் இன்ஸ்டிடியூஷனில் படிச்சுட்டு வராங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃப்ரெண்ட்ஸாக தான் இன்ட்ரோ ஆகுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸாக இன்ட்ரோ ஆகி நல்லா போயிட்டு இவங்களுக்குள்ளே நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தை ஷேர் பண்ணி ரொம்ப க்ளோஸ் ஆகுறாங்க. 2 மாதத்துக்கு மேலே இது லவ் அப்படின்னு சொல்லி 2 பேர்த்துக்கும் தெரிஞ்சது. ஆனால் 2 பேரும் இந்த ஒரு ஃபீலை 2 பேர்த்துக்கு இருக்க ஃபீல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஷேரே பண்ணிக்கல இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஒரு 5 மாத காலகட்டத்துக்கு பிறகு இவங்க லவ் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஸோ ஓகே இதுக்கு மேலே காலேஜ் முடிக்கிற டைமிங் வந்துருச்சு, இதுக்கு மேலே நம்ம வீட்டில் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பொண்ணு வீட்டில் சொல்கிறாங்க. பொண்ணு வீட்டில் சொல்லும்போது பொண்ணு வீட்டில் வழக்கம் போல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எதிர்ப்பு தெரிவிச்சிடுறாங்க. வீட்டை எதிர்த்து சரி என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் சரி பரவாயில்ல என்னாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் எப்படி இருந்தாலும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கன்வின்ஸ் ஆயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 2 பேரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அப்படியே படித்து முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த இன்ஸ்டிடியூஷன்லேயே பவ்யா அப்படிங்கிறவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிடறாங்க. இவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க மேற்படிப்பு படிக்க ஆரம்பிச்சிடறாரு. ஃபஸ்ட்டு டிகிரி முடிச்சுட்டு ரெண்டாவது மேற்படிப்பு படிக்க ஆரம்பிச்சிடறாரு. ஓகேங்களா? அடிக்கடி இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க மார்ச் மாதம் கல்யாணம் ஆன நிலையில் அதுக்கு முன்னாடி இருந்து காலேஜ் டைம்ல இருந்து இந்த பொண்ணுக்கு அடிக்கடி முதுகு வலி வந்துக்கிட்டே இருக்கும். காலேஜ் டைம்லேயும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் ஸ்டார்டிங்கில் முதுகு வலி ரொம்ப இருந்திருக்கும் போல். என்னடா முதுகு அடிக்கடி வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. என்ன இது அப்படின்னு சொல்லி அடிக்கடி முதுகு வலி வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி. ஓகே இது நார்மலாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பெருசாக எதுவும் கேர் பண்ணிக்கல. ஓகேங்களா? ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா தான் தெரியுது. இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இவங்க முதுகில் பார்த்தீங்கன்னா புற்றுநோய், அதாவது முதுகு தண்டு இருக்குல்ல அதில் பார்த்தீங்கன்னா கேன்சர். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சச்சின் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆசாசியாக நம்ம லவ் பண்ணி இவ கூட தான் நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம இப்படி வந்து வாழ்ந்தா என்னடா கடைசியில் பார்த்தா இப்படி ஒரு அதிர்ச்சி கொடுக்குறாங்க. இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா முதுகில், அதாவது முதுகுத்தண்டில் புற்றுநோயா அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப மனம் உடைஞ்சு போயிடுறாரு. யாராக இருந்தாலும் அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் லவ் பண்ண பொண்ணுக்கு சின்ன அடிப்பட்டாலே துடிச்சு போவாங்கல்ல. ஸோ உண்மையான அன்பு இருக்க ஒரு பர்சன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அவளுக்கு ஒரு கேன்சர் அப்படின்னோடனே இவரால் தாங்கிக்கவே முடியல. என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியல. ஓகேங்களா? இவர் பார்த்தீங்கன்னா மேல் படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்காருல்ல பார்த்தீங்கன்னா ஸோ மேல் படிப்பு படிக்கிறது இவருக்கு ரொம்ப ஆசை. ஸோ படிச்சுட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த ஒரு காரணத்தால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இவர் மேல் படிப்பை பார்த்தீங்கன்னா தியாகம் பண்ணிடுறாரு. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அப்படியே வேலைக்கும் போக ஆரம்பிச்சிடுறாரு. வேலைக்கும் போக ஆரம்பிச்சோடனே இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காலப்போக்கில் முடி உதிர்வு, இந்த பொண்ணை ரொம்ப கேர் பண்ணி நல்லா பார்த்துக்கிறாரு. அப்போ இருந்ததோட இதுக்கு மேலே தான்டா இவ்வளோ நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா பார்த்துக்கவும் செய்கிறாரு. ஓகேங்களா? இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு, எடை குறைவு, அது மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இவர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஹீமோதெரபி சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பார். ஓகேங்களா? இவர் 23 வயசுலேயே தன்னோட உயர் படிப்பை தொடர்ந்து படிக்கல. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஸோ இந்த ஒரு காரணத்தினால இவர் மேலேயும் படிக்கல. ஓகேங்களா? ஸோ என்ன ஆனாலும் இவ தான்டா நம்ம பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி என்ன ஆனாலும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வரைக்குமே இவர் பார்த்தீங்கன்னா அவரோட கனவெல்லாம் விட்டுட்டு ஸோ இந்த ஒரு பொண்ணுக்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லவ் பண்ண பொண்ணு அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு ஸோ நான் விரும்பினது அவளோட காதலை மட்டும்தான், அவளோட உடல் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் அந்த பொண்ணை ரொம்ப நல்லா கேர் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஜோடிக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியும் காதலர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹர்ட் டச்சிங்காக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டோரி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்து ஒரு செம்மையான சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் VKEDITS, நான் உங்கள் விகே. Tata, bye bye.